அனைவருக்கும் வணக்கம். செவ்வாய்க்கிழமை நாளை முருகனுக்கு உரிய சிறப்பான தினம். இந்த தினத்தன்று அவருடைய அருள் பரிபூர்ணமாக கிடைப்பதற்காக, நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக, நம்மளுடைய பிரச்சனைகள், கடன்கள், கஷ்டங்கள், குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, எல்லாமே சரியாகணும், முருகனே நம்ம கூட இருந்து நமக்கு உதவி செய்யணும், முருகர் எல்லாத்தையும் சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு இந்த மந்திரத்தை மட்டும் நீங்கள் ஆறு முறை சொல்லுங்கள். குறைஞ்சது ஆறு முறை சொன்னால் போதும். நம்ம எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். குறைஞ்சபட்சம் ஆறு முறை நீங்கள் சொன்னால் போதும். அந்த மந்திரத்தை நான் கொடுக்குறேன், அதை நீங்கள் வாசிச்சிங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். தினமும் அன்றாட கூட நம்ம சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை முருகனுக்கு உகந்த தினம் இருப்பதனால அவருக்குன்னு ஒரு தீபத்தை நீங்கள் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏற்றி வைத்துட்டு ஒரு சிம்பிளாக நைவேத்தியம் உங்களால் என்ன முடியுதோ அதை வைத்துட்டு செவ்வரளி பூக்களால் அலங்காரம் செய்துக்கோங்க. சிவப்பு நிற மலர்கள் வேண்டும். ஒன்று செம்பருத்தி வைக்கலாம், பன்னீர் ரோஜா இருக்குல்ல, ரோஜா பூக்கள் கூட இருக்கும் இல்லையா, அது கூட நீங்கள் வைத்து வழிபாடு செய்யலாம். பூக்கள் கிடைக்காத பட்சத்தில் மட்டும் மற்ற பூக்கள் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ செவ்வரளி பூக்களே நிறைய பேருக்கு அது கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து மல்லிகை பூவோ, சாமந்தி பூவோ, பிச்சி பூவோ இந்த சுவா அந்த மலர்கள் வந்து சுவாமிக்கு பயன்படுத்தலாம். நிறைய மலர்கள் இருக்குது. எல்லா மலர்கள் எல்லா மலர்களுமே முருகனுக்கு உகந்த மலர்கள் தான். ஸோ பிடித்தது அவருக்கு உரியது பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை நாளே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உள்ள ஆதிக்க தினம் தானே. அந்த நாளன்று நம்ம சிவப்பு நிற மலர்கள் பயன்படுத்துவதுதான் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கிடைக்காத பட்சத்தில் மட்டும் மற்ற பூக்கள் நம்ம பயன்படுத்தலாம். இப்போ நீங்கள் சிவப்பு நிற பூக்களால் வந்து முருகப்பெருமானை அலங்காரம் செய்துட்டு ஒரே ஒரு நெய் தீபமோ நல்லெண்ணெய் தீபமோ நீங்கள் ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நீங்கள் வந்து மாதுளம் மாதுளம்பழம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதுளம்பழம் நைவேத்தியம் பண்ணலாம். செவ்வாழை வாழைப்பழம் நைவேத்தியம் பண்ணலாம். வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் வைக்கலாம். இல்லை எதுவுமே முடியல அப்படின்னா கல்கண்டு, அவல், இல்லைன்னா ஒரு டம்ளர் பால் இந்த மாதிரி வைத்துக்கொள்ளலாம். வைத்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நீங்கள் வந்து முருகன்கிட்ட எதுன்னு கோரிக்கை வைங்க. உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அந்த வேண்டுதலை வந்து வச்சுடுங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து தினமும் கூட இந்த மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை தோறும் நீங்கள் ஆறு முறை சொல்லுங்கள். இது வந்து நீங்கள் ரொட்டீனாக வச்சுக்கலாம். நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வருது அப்படின்னாலே இந்த இந்த மந்திரத்தையும் சொல்லிவிட்டு மற்ற நிறைய மந்திரங்கள் சஷ்டி கவசம்லாம் படிக்கிறோம் பார்த்தீங்களா, அப்படி படிக்கிறதுனால நமக்கு நல்ல பலன் உங்களுக்கு கொடுக்கும். நமக்கு வந்து அந்த முருகனுடைய சக்தி வந்து நமக்கு நல்லா உணர முடியும். முருகர் நம்ம கூட இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவிட்டி ஃபீல் நமக்கு கிடைக்கும். இப்போ நிறைய பேர் வந்து கடன் தொல்லை, இல்லை குடும்பத்தில் பிரச்சனை, கணவன் மனைவி வந்து பிரிவில் இருக்கிறீங்க, எனக்கு வந்து லைஃபே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் இருப்பவர்கள் கூட இந்த மந்திரத்தை சொல்லும்போது முருகன் நம்மளுடைய வாழ்க்கையை வந்து சிறப்பாக அமைச்சு கொடுப்பாரு. நமக்கு வந்து சகலமும் கிடைக்கக்கூடிய ஒரு மந்திரம் தான் இந்த மந்திரம். நிறைய பேர் வந்து கணவன் மனைவி வந்து டைவர்ஸ் கேஸ் இந்த மாதிரி போய்கிட்டு இருக்கு. ஆனால் வந்து ஒரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் பண்ணணும்னு இருப்பாங்க, இன்னொரு இன்னொருத்தவங்க வந்து சேர்ந்து வாழணும்னு இருப்பாங்க. ஸோ அப்படி இருப்பவர்கள்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி முருகன்கிட்ட வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கிற அந்த பிரச்சனை, நம்ம ஒரு டைவர்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து நமக்கு நேரம் சரியில்லாமல் இருக்கும், கிரகத்தால் வந்து பிரச்சனைகள் இருக்கும், இன்னொன்று நம்மளும் பிரச்சனையாக இருப்போம். ஸோ அது எல்லாமே தானாக சரியாகுவதற்காக முருகன்ட்டு நம்ம மண்டியிட்டு கேட்கும்போது முருகன் நம்ம கட்டாயமாக அதிலிருந்து நம்மளை வந்து சரி பண்ணி கொண்டு வருவார். ஸோ அந்த பிரச்சனையை முற்றிலுமாக தீரும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடன் தொல்லை நீங்கும். முருகன் மீது நம்பிக்கை வைத்து முயற்சி எடுத்து பாருங்கள், நிச்சயம் வந்து முருகர் உங்களுக்கு வந்து கட்டாயமாக உதவி செய்வார். நான் ஒரு பதிவில் வந்து நான் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன், எப்படி நம்ம வந்து கடனை அடைக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் டீட்டெயில் ஒரு பதிவு நான் கொடுக்குறேன். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நாளைக்கு திங்கக்கிழமை சாயங்காலம் நான் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கடன் இருக்குன்னு கவலைப்படுறீங்க. அதை நம்ம அடைக்க ட்ரை பண்ணும்போது தான் அதை அடையும். நம்ம நிறைய முயற்சி எடுக்கணும். நம்ம வந்து கடன் வாங்குறது வந்து ஈஸி, அது கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்கள் வந்து அதற்கான முயற்சிகள் எப்படி நீங்கள் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கான நான் பதிவு நான் தருகிறேன். ஏன்னா எனக்கு இதில் அனுபவம் இருக்குது, அதனால் உங்களுக்கு நான் தைரியமாக தருவேன். எப்படி நாங்கள் கட்டணும், எங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு எமர்ஜென்சியில் பார்த்தீங்கன்னா நிறைய பணம் வந்து தேவைப்பட்டது. ஸோ அப்போ வந்து கடன் ஆயிடுச்சு, நிறைய பணம் வந்து இதாயிடுச்சு. ஸோ அப்போ வந்து நாங்கள் என்ன நான் ஃபாலோ பண்ணணும் அதை தான் நான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அப்படி தான் நான் வந்து நிறைய கடன் வந்து கட்டியாச்சு. ஏன்னா ரொம்ப ரிஸ்க்கு தான் அதெல்லாம். நம்ம வந்து வாங்குறது ரொம்ப ஈஸி, கட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்ம முயற்சி செஞ்சோம் அப்படின்னா கட்டிடலாம். நான் அதற்கு என்னென்ன நான் ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து திங்கக்கிழமை சாயங்காலம் தெளிவாக கொடுக்குறேன். நீங்கள் செவ்வாய்க்கிழமைலேருந்து அதை நீங்கள் ட்ரை பண்ணணும். ஏன்னா நம்ம கடன் அடைக்கிறதுக்கே செவ்வாய்க்கிழமை நாள் தான் ரொம்ப சிறப்புக்குரிய நாள். ஸோ அந்த நாளன்று நீங்கள் முருகனை வந்து மனமுருகி பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா பல கடன் உங்களுக்கு சரியாயிரும். ஏன்னா நான் வந்து அப்படி தான் பண்ணேன். நான் வந்து செவ்வாய்க்கிழமை முருகன்கிட்ட பணத்தை வச்சு வேண்டிக்கிட்டு போய் தான் கட்ட ஆரம்பித்தேன். எனக்கு கடன் ஃபுல்லாக குறைஞ்சிருச்சு. ஏன்னா நாங்கள் எமர்ஜென்சிக்கு எங்களுக்கு அவசரமாக தேவைப்பட்ட பணம் ஏகப்பட்ட பணம். ஸோ அவ்வளோ பணம் பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு நகை ஜுவல்ஸ் தான், நான் ஃபுல்லாக ஜுவல்ஸ் தான் அடமானம் வச்சேன். ஜுவல்ஸ் அடமானம் வச்சு வச்சு தான் நான் வந்து எல்லா பணமும் நாங்கள் ரெடி பண்ணோம். ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அந்த நேரம் ரொ சூழல் ரொம்ப டஃப்பாக இருந்தது. ஸோ அதெல்லாம் நாங்கள் சரி பண்ணோம், நாங்கள் சீக்கிரமாக சரி பண்ணிட்டோம். ஸோ அதற்கு நான் நிறைய ஃபாலோ பண்ணேன். அப்படின்னா தான் என்னால் கட்ட முடிஞ்சிச்சு, இல்லைன்னா கட்டியிருக்கவே முடியாது. நிறைய எஃபோர்ட் போட்டேன், நிறையா முயற்சிகள் தான், முயற்சி தான் அதற்கு வந்து எனக்கு வந்து கடனை வந்து தீர்த்து வச்சது காரணம் முயற்சிகள் மட்டும்தான். அதை நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறது டீட்டெயிலாக சொல்கிறேன். ஏன்னா எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ஸ்கூலில் படிக்க வைக்கணும், வீட்டு செலவு பார்க்கணும், எல்லாமே இருக்கும். எமர்ஜென்சி கேஷ் நிறையா திடீர்னு ஹாஸ்பிட்டல் போய்ட்டு ஐயாயிரம் செலவாயிடும், மூணாயிரம் செலவாயிடும், இப்படிலாம் இருந்தது. ஸோ அத்தனையும் கஷ்டத்தை மீறி நான் எப்படி வந்து நான் பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து டீட்டெயில்ஸாக கொடுக்குறேன். செவ்வாய்க்கிழமைக்குள்ளே அந்த பதிவு நான் கொடுக்குறேன். நீங்கள் செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து ஏ டு இசட் டீட்டெயிலாக நான் உங்களுக்கு வந்து தரேன்.
இந்த மந்திரம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மந்திரத்தை அன்றாட சொல்லுங்கள். இந்த மந்திரமும் எனக்கு கை கொடுத்துச்சு. சரவண பவ ரவண பவசா வன பவசரா எப்போ பார்த்தாலும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த மந்திரத்தை சொன்னாலே முருகன் நம்ம கூட இருப்பது போல் ஒரு உணர்வு நமக்கு கொடுத்துட்டே இருப்பார். முருகன் அருளோடு நம்ம நிச்சயமாக நம்ம பிரச்சனையெல்லாம் சரியாகும். நம்ம கையில் தான் நம்ம வாழ்க்கை இருக்குது. முருகன் நமக்கு எப்பவுமே சப்போர்ட்டாக இருப்பார். நம்ம சரியாக இருக்கும் பட்சத்தில் எல்லாமே சரியாக நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒருத்தருடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.